நம்ம சேனலை பார்க்க இருக்கிற நண்பர்களே, சிவாஜி சாருக்கு தமிழ் சினிமாவில் குரல் கொடுத்த ஒரு பாடகர் யார் அப்படின்னா டி எம் சௌந்தரராஜன் தான். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் அவருடைய குரல் அப்படிங்கிறது வந்து சிவாஜி சாருக்கு ரொம்பவே ரியாலிட்டியாக செட் ஆகும். ஆனால் எண்பதுகளில் பார்த்தீங்க அப்படின்னா டி எம் சௌந்தரராஜன் சிவாஜி சாருக்கு குரல் கொடுக்கல. அதுக்கு பதிலாக இன்னொரு பாடகர் தான் சிவாஜி சாருக்கு குரல் கொடுத்துட்டு இருந்தார். எண்பதுகளுக்கு அப்புறமா வந்த திரைப்படங்களில் பார்த்தீங்க அப்படின்னா சிவாஜி சாருடைய படங்களை இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடல் பார்த்தீங்கன்னா சிவாஜி சாரோட குரல் கூட கொஞ்சம் ஒத்து போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த ஒரு பாடகர் தான். நம்ம இப்போ இந்த ஒரு வீடியோவில் யார் அந்த பாடகர், அவர் வந்து எந்த படத்தில் பாடி புகழ் பெற்றார் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். சிவாஜி சார் அறிமுகமான காலகட்டங்களில், அதாவது பராசக்தி திரைப்படத்தில் அவருக்கு பாடிய பாடகர் யார் அப்படின்னா சி எஸ் ஜெயராமன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிவாஜி சாருடைய ஆரம்ப கட்டமான அதிகமான படங்களில் பாடியவர் யார் அப்படின்னா திருச்சி லோகநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடகர். அதுக்கப்புறம் தூக்கு தூக்கி அப்படின்னு சொல்லி ஒரு படம் வருது. ஸோ அந்த படத்தில் வந்து டி எம் சௌந்தரராஜனுக்கு பாடக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்குது. அந்த படத்துடைய ரெக்கார்டிங் டைமில் டி எம் சௌந்தரராஜன் அவர்களுடைய குரலை பார்த்து சிவாஜி சார் பிடிச்சி போய் எனக்கு இனிமேல எல்லா திரைப்படங்களுக்கும் இவர் தான் பாடணும் அப்படின்னு சொல்லி டி எம் சௌந்தரராஜனை செலெக்ஷன் பண்ணார். ஸோ இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருக்கும்போது எழுபதுகளுக்கு அப்புறமா சிவாஜி சார் குணச்சித்திர வேடங்களில் நடிக்க ஆரம்பித்தார். ஸோ குணச்சித்திர வேடங்களில் நடிக்கும்போது குரல் மாற்றமும் கொஞ்சம் வந்து இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து டி எம் சௌந்தரராஜன் சரியாக ஒத்து போகலை. நாட்கள் கடந்ததுனால டி எம் சௌந்தரராஜன் வந்து செட் ஆகலை. ஸோ அதுக்கப்புறமா எண்பதுகளில் சிவாஜி சாருக்கு ஒரு பாடகர் வந்து பாடுறதுக்கு புதுசாக வந்து உள்ளே வராரு. இந்த ஒரு பாடகர் எந்த ஒரு படத்துடைய பாடலில் பாடி ட்ரெண்டிங் ஆனார் அப்படின்னா ஸோ அந்த பாடல் நீங்களே வந்து கேளுங்க. இந்த பாடல் தான் அது.
எனக்கொரு தாய்மடி கிடைக்குமா?
ஸோ இந்த ஒரு பாட்டை வந்து நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். இந்த பாட்டில் இந்த ஒரு குரலை பாருங்களேன். சிவாஜி சார் எண்பதுகளில் இருக்கும்போது அவருடைய குணச்சித்திர வேடங்களுக்கு எந்த அளவுக்கு குரல் தேவையோ அதே குரலில் இந்த ஒரு பாடகருடைய குரல் வந்து இருக்குது. இதனாலேயே சிவாஜி சார் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா இந்த படத்துக்கு அப்புறமா எண்பதுகளில் தான் வந்து எந்த படத்துக்கு நடிக்கிறதுக்கு ஒப்புக்கொண்டாலும் ஸோ அந்த படத்தில் வந்து மலேசியா வாசுதேவன் தான் தனக்கு வந்து பாடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாராம். அப்படி சொல்லிட்டு தான் நடிக்கிறதுக்கே சிவாஜி சார் வந்து போவாராம். நம்ம கேட்ட இனிமையான பாடல்களில் வந்த குரல் வந்து இவருடைய குரல் தான். இப்போ நான் இந்த ஒரு வீடியோ பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா சிவாஜி சாருக்கு ஆரம்ப காலகட்டங்களில் பாடிய பாடகர் அப்படிங்கிறது வேற ஒருத்தர். அதுக்கப்புறம் அதிகப்படியான பாடல்கள் பாடினது வந்து நம்மளுடைய டி எம் சௌந்தரராஜன் அவர்கள். ஸோ அவருக்கு அப்புறமா சிவாஜி சாருக்கு வந்து ஒரு பாடகர் பாடியிருக்காரு. அதுவும் அந்த ஒரு பாடகர் வந்து ரசிக்கும்படியான ஒரு பாடகர், சிவாஜி சாருடைய அந்த ஒரு வேடத்துக்கு பொருத்தமான ஒரு குரலாக வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்படிப்பட்ட இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு நடிகராக சிவாஜி சாருக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கும்னு சொல்லி நான் வந்து நினைக்கிறேன். நீங்கள் ஒரு ரசிகராக என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.